குரு குரு புத்திரம், புத்திரக்காரகன், புத்திரம் நல்லது, நல்லவன், ஒழுக்கம், நடத்தை, நல்ல நடத்தை, தாராளம், அறிவு, சாஸ்திரம், போதனை, சுயநலம் இன்மை. அதான் பொதுநலம், எல்லாம் நல்லது. வங்கி, சொல்லிக் கொடுத்தல், நீதித்துறை, நிதித்துறை, அடமானம், தங்கம், மஞ்சள் நிறம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்கின்ற இந்த அதிர்ஷ்ட அமைப்புகளை தன்னுடைய காரகத்துவங்களின் வாயிலாக, குழந்தைகளின் வாயிலாக, நல்ல தன்மையின் வாயிலாக, ஒழுக்கத்தின் வாயிலாக, நீதித்துறையின் வாயிலாக, நிதித்துறையின் வாயிலாக, அடமானத்துறையின் வாயிலாக, தங்கம், தங்கைன்னு போட்டுட்டேன், தங்கம், கோல்டு, கோல்டின் வாயிலாக, தாராளம், அறிவு, சாஸ்திரம், போதனை, சுயநலம் இல்லாதது, எல்லாம் நல்லது, வங்கி சொல்லித்தருதல், மஞ்சள் நிறம், எல்லா சம்பந்தப்பட்ட அமைப்புகளின் அடிப்படையில் இங்கே குரு வட்டிக்கு விடுதல், அதான் நிதித்துறையின் போட்டமே, வட்டி சீட்டு பிடிக்கிறது.